எந்த பொழுதும் இணை வைக்காமல் அவன் இறந்து விடுவானேயானால், நல்லவனாக இணை வைக்காமல் இறந்து விடுவானேயானால் அவன் நிச்சயமாக சுவர்க்கம் நுழைவான். அதே நேரத்தில் யார் வமன் மாத யுஷ்ரிகு பிஹி, யார் அவனை இணை வைத்து அவன் இறந்து விடுகின்றானோ, இணை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இறந்து விடுகின்றானோ, அவன் தகலன் நார், அவன் நரகத்தில் நுழைவான் என்று அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நல்லவர்களே, நாம் புரிய வேண்டும், ஷிர்க் என்று சொல்லக்கூடிய இணை வைப்பு, இந்த இணை வைப்பு என்பதை நாம் நல்ல முறையிலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களே, இஸ்லாமியம் என்ற பெயரிலே முஸ்லிம்கள் என்று அரபியிலே பெயரிட்டுக் கொண்டு சிலைகளை வணங்குவதற்கு பகரமாக கீழே மண்ணிலே புதைக்கப்பட்ட கபறுகளை, கபறுகள் என்று சொல்லக்கூடிய மன்னர்களை வணங்கக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். இன்னும் பெரியவர்கள் நாதாக்கள் என்று சிலர்களை குறிப்பிட்டுக் கொண்டு அவர்களையே தங்களுடைய அத்துணை விஷயங்களுக்கும் துணையாக அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சில islam என்ற பெயர் தாங்கியாக இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்களும் இந்த இஸ்லாமிய போர்வையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். யாராக இருப்பினும் சரி, உலகத்தில் ஏது பொருளாக இருப்பினும் சரி, ஏக வல்லவனான அல்லாஹ்விற்கு மாறாக, அல்லாஹ்விற்கு இணையாக யாரை எப்பொழுது எப்படி நாம் ஏற்றுக்கொண்டாலும் அதற்கு நிச்சயமாக ஏக வல்லவனிடத்திலே தண்டனை கிடைக்கும் என்பதிலே, அது நரகத்தில் செல்ல வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களே, நரகம் நரகம் என்றால் என்ன? நரகத்துடைய விஷயம் நாம் பரிபூர்ணமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களே, நரகம் என்ற Tamil வார்த்தைக்கு நாம் இன்னும் விளக்கமாக பொருள் கூறுவோமேயானால் தீ, தீ அதாவது நெருப்பு, நம்மை சுடக்கூடிய நெருப்பு என்பது நம்மவர்களுக்கு தெரிந்தது. நல்லவர்களே, நெருப்பு சாதாரண மனிதனால் இன்று சாதாரண மனிதனால் தயாரிக்கப்பெற்ற நம்முடைய தீக்குச்சிகள் நம்முடைய கைகளிலே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒரே தீக்குச்சியே ஒரு ஊரை அழிப்பதற்கு போதுமாக இருக்கிறது. நல்லவர்களே, இந்த தீக்குச்சியை பற்ற வைத்து நாம் ஒரு ஊருடைய ஒரு புறத்தில் வைத்தால் அது மறுபுறத்தை சென்று கரித்து எல்லாவற்றையும் சாம்பலாக்கிவிடக்கூடிய ஒரு சக்தியை பெற்றிருக்கிறது. ஆனால் இதை தயாரித்தவன் யார்? ஒரு சாதாரண மனிதன். ஒரு சாதாரண மனிதனால் தயாரிக்கப்பட்ட இந்த சிறிய அளவான இந்த தீக்குச்சிக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறது என்று சொன்னால், நல்லவர்களே, உலகத்தில் நம்மையும் நமக்கு முன்னால் சென்றவர்களையும் நமக்கு பின்னால் வருபவர்களையும் உலகத்தினுடைய அத்துணை பொருட்களையும் படைத்து வளர்த்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவனான அந்த இறைவன் தயாரித்துக் கொண்டு தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த நெருப்பு எவ்வளவு ஒரு கடுமையான வேதனை பெற்றது, கடுமையான வேதனையை தரக்கூடியது என்பதை நாம் புரிய வேண்டும். அதனுடைய விளக்கத்தை அந்த ஏக வல்லவனே குறிப்பிடுகிறான். அதனுடைய ஒரு சிறிய கடுகளவு ஒரு துண்டு நம்முடைய மேனியின் மேல் பகுதியிலே படுமையானால் அது இருதயத்தை போய் கரித்துவிடும் என்று சொல்கிறான். நல்லவர்களே, இருதயம் என்பது நம்முடைய உடலின் உட்பாகத்தில் இருக்கிறது. அதன் மேலே எலும்புகளால் போர்வை அதை போர்த்தப்பட்டு அதன் மேலே நாம் சதைய துண்டுகளினால் போர்த்தப்பட்டிருக்கிறோம். ஏக வல்லவனான இறைவன் குறிப்பிடுகிறான், அந்த ஒரு சிறிய சிறிதளவு அந்த நரகத்தின் நெருப்பு துண்டு நம்முடைய மேனியிலே படுமையானால் நம்முடைய மேனியை கரித்தது மட்டுமில்லாமல் எலும்பு கூடுக எலும்பையும் கரித்து அது இதயத்தையும் கரித்து விடும் என்று சொல்கின்றான். நல்லவர்களே, உலகத்தின் நெருப்பு ஒரு முறை நம்மை கரித்து விட்டால், ஒரு தீயிலே மாட்டிக்கொண்டமையானால் ஒரு முறை கரிந்து விடுவோம், அத்துடன் முடிந்து விடுகிறது, உயிர் போய்விடும். ஆனால் ஏக வல்லவன் குறிப்பிடுகின்றான், இந்த மனித சமுதாயத்தை இந்த மனித சமுதாயம் என்னை இணை வைத்ததின் காரணமாக நான் இதை கரித்துக் கொண்டிருப்பேன், கரித்து இதை கட்டையாக விட்டுவிட மாட்டேன், மீண்டும் மீண்டும் உயிர் தந்து இதை கரித்துக் கொண்டே இருப்பேன், வேதனை செய்து கொண்டே இருப்பேன் என்று தனது அருள்மறையான் திருமறையிலே நம்மவர்களுக்கு குறிப்பிடுகிறான். நல்லவர்களே, ஒரு சிறிய சந்தேகம் இருக்கலாம். அதாவது இந்து அதாவது முஸ்லிம்களாக இருந்தால், இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவர்களாக இருந்தால் அவர்கள் இறந்தவுடன், அவர்கள் இந்த உலகத்தை விட்டு அவர்களுடைய ஆவி பிரிந்தவுடன் மண்ணறையிலே வைக்கின்றார்கள். மண்ணெல்லாம் உடலை தின்று விடுகிறது. அதே நேரத்தில் மற்ற மாற்று மதத்தவர்கள் இந்து மதத்தவர்களாக இருப்பீர்கள் இருப்பார்களேயானால் அவர்கள் எரிக்கின்றார்கள், சாம்பலை கடலிலும் இன்னும் மலையிலும் தூவி விடுகிறார்களே, இது எப்படி உயிராக ஆக முடியும்? நல்லவர்களே, இந்த கேள்வி இன்று எழுந்ததல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கேட்கப்பட்ட கேள்வியாகும். இதை திருமறையிலே அல்லாஹ் ஒருவன் கேட்ட கேள்வியை சொல்லித் தருகிறான். அவன் கேட்கின்றான், மையுஹில் இதாம வஹிய ரமீம், மிக உளுத்து போன எலும்புகளாக மாறிவிட்ட இந்த எலும்புகளை உயிர்ப்பிப்பவன் யார் இருக்கின்றான் என்று அவன் கேட்கின்றான். இறைவன் அதற்கு பதில் சொல்கின்றான், குல் யுஹீ அல்லதி அவ்வல மர்ரா. அந்த ஏக வல்லவன் பதில் சொல்கின்றான், மை யுஹில் இதாம வஹிய ரமீம் குல் யுஹீஹி அல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா. முதல் முறையிலே எந்த விதமான வஸ்துவும் இல்லாததாக படைத்த ஏக வல்லவன் தான் ஒன்றுமே இல்லாதவனாக இருந்த இம்மனித சமுதாயத்தை மனித சமுதாயமாக உருவாக்கிய இறைவன் தான் அதையும் உருவாக்குவான், படைப்பான் என்று திருமறையிலே குறிப்பிடுகிறான். ஆமாம் நல்லவர்களே, நாம் நம்மை சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய ஆரம்பம் என்னவாக இருந்தது? நமக்கு இப்பொழுது இருபத்தி ஐந்து வயது என்று சொன்னால் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் எங்கு இருந்தோம்? நம்முடைய இடம் எது? முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் இருந்த இடம் எது? நம்முடைய ஆரம்பம் என்ன? சாதாரண ஒரு சுட்டு ஒரு சொட்டு விந்து துளிதான் நம்முடைய ஆரம்பமாகும். ஆக கணவன் மனைவி என்ற தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகளுக்கு மத்தியிலே ஏற்பட்ட ஒரு உடல் உறவின் காரணமாக தரித்த ஒரு ஒரு படைப்பு தான் நாம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நல்லவர்களே, நம்முடைய தாயோ எந்த மதத்தை சார்ந்தவராக இருப்பினும் சரி, நம்முடைய தாய் நம்மளை பெற்றெடுப்பதற்காக ஒரு முறை கையையும் ஒரு முறை கண்ணையும் ஒரு முறை காலையும் வயிற்றிலே விழுங்கி நம்மை பிள்ளைகளாக பெற்றெடுக்கவில்லை. மாறாக சாதாரண ஒரு தன்னுடைய கணவனுடன் சேர்ந்திருந்த உடலுறவின் காரணமாக நம்மை பிள்ளையாக பெற்றெடுக்கிறார். நல்லவர்களே, நாம் கற்பனை செய்து பார்ப்போம். இன்று பெரிய ஆண்களாக பெரிய மனிதர்களாக நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பருவத்திலே, அதாவது இந்த வகையிலே பெரிய உருவமான முறையிலே நம்முடைய தாயின் வயிற்றிலிருந்து வெளியாகணுமா அல்லது நாம் எந்த முறையில் வெளியானோம்? இந்த முறையில் வெளியானோமையானால் நம்முடைய தாயின் நிலை என்ன? அன்றே அவளுக்கு முற்றுப்புள்ளிதான். நல்லவர்களே, ஆக ஒரு சிறிய உருவத்தை எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய தாயின் வயிற்றிலிருந்து நம்மை வெளியாக்கினான். ஒரு சிறிய உருவமான முறையிலே நம்மை வெளியாக்கினான். சின்ன கைகளும் சிறிய கால்களும் சிறிய கண்ணும் சிறிய மூக்கும் சிறிய உதடுகளும் ஆக சிறிய உருவத்திலே நம்மை உருவாக்கினான். நல்லவர்களே, உருவாக்குவதற்கு காரணமாக காரணகர்த்தாவாக இருந்த நம்முடைய தாய் தந்தையும் நம்மை சிறியவர்களாகவே என்றென்றும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்களே ஆனால், ஏன் நாமே நினைப்போமே ஆனால், சின்ன குழந்தையாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்போமே ஆனால் நாம் இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. ஆக நாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். நல்லவர்களே, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனித சமுதாயம் ஒரு நூறு வயது ஒருவன் வாழ்கிறான் என்று சொன்னால் நூறு வயதிற்கும் அவன் வளர்ந்து கொண்டே இருப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதிலே அவனுடைய உடல் உடல் வளர்ச்சியும் மற்ற அனைத்து வளர்ச்சிகளும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றன. ஆக நல்லவர்களே, இந்த மனிதனை வளர்ப்பவன் யார்? இந்த மனிதனை வளர்க்கக்கூடிய சக்தியை பெற்றவன் யார்? ஒன்றுமே இல்லாத சாதாரண மனிதனை, சாதாரண விந்து துளியாக இருந்த இம்மனிதனை இப்படி அழகிய சிறிய குழந்தையாக பிறக்க வைத்து அதன் பின்னால் கொஞ்சம் செல்ல செல்ல நாட்கள் செல்ல செல்ல இதை பெரிய உருவமாக மாற்றி அமைத்த வளர்த்த ஏக வல்லவன் தான். நல்லவர்களே, நாமே எப்படிதான் அழித்தாலும் கடலுடன் கடலோ கடலிலே தூக்கி தூக்கி எறிந்து மீன்கள் சாப்பிட்டு இரையாக்கி கொண்டாலும், ஏன் அல்லது எரித்து சாம்பலாக்கினாலும், அல்லது மண்ணிலே மண்ணறையில் இட்டு நம்மை மற்ற புழுப்பூச்சிகள் தின்று நம்மை விழுங்கினாலும் சரியே, நிச்சயமாக ஏக வல்லவனான அல்லாஹு தஆலா நம்மை எழுப்ப மிக சக்தி பெற்றவனாக இருக்கிறான் என்பதை நம்மில் நிச்சயமாக அறிவுடையோர் புரிந்து கொள்ள முடியும். நல்லவர்களே, இதையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் ஏக இறைவனான அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு சொல்லித் தருவதற்காக, இம்மனித சமுதாயத்திற்கு சொல்லித் தருவதற்காக மனிதன் அல்லாத வேறு படைப்பை நிச்சயமாக அனுப்பியிருப்பானேயானால் இம்மனித சமுதாயம் நிச்சயமாக ஒப்புக்கொண்டிருக்காது. காரணம், நாங்கள் எல்லாம் மனிதர்கள் என்று கைவிரித்திருக்கும். இதற்கான இதன் காரணமாகத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இம்மனித சமுதாயத்திலிருந்தே ஒருவரை